Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதுனா நல்ல சிம்பிளான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க. இது வந்து தோசை, இட்லி, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு. அது என்னென்னா தேங்காய் சட்னி தாங்க. தேங்காய் சட்னினால சாதாரணமாகவே எல்லாருக்கும் பண்ண தெரியும். ஆனால் இன்றைக்கி நான் பண்ணுற மணிக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். திருவுன தேங்காய் தாங்க நான் எடுத்திருக்கேன். நீங்கள் திருவுன தேங்காவும் எடுக்கலாம், தேங்காய் சில்லாவும் நீங்கள் எடுக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேங்க. எனக்கு இந்த பச்சை மிளகா நல்லா உரைக்குங்க, அதனால் நான் ஒரு பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இப்போ இந்த சட்னிக்கு மெயின் கேரக்டரு இந்த சின்ன வெங்காயம் தாங்க. ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் ஒரு தடவை சட்னி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம சாதாரண தேங்காய் சட்னி வைக்கிற இடத்துல ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இதை முதல்ல ஒன்றுக்கு ரெண்டு தடவை நான் பல்ஸு கொடுத்து எடுத்துக்கிறேங்க. அப்படின்னா தான் நமக்கு தேங்காய் போட்டிருக்கிற பொருள் எல்லாமே நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆகி கிடைக்கும். நம்ம முதலே தண்ணி ஊற்றி அரைக்கும் போது சிலர்லாம் முழுசு முழுசாக திப்பு திப்பாக அங்கனக்குள்ளேயே நின்றுக்குறோம், நல்லாவே அரைப்படாது. அதுக்கு தான் நான் முதலே ஒன்றுக்கு ரெண்டு தடவை நான் பல்ஸு கொடுத்து எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்களேன், நான் சொன்ன மாதிரியே நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கா கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை மறுபடியும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்களேன், நான் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. சட்னியை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக ஏற்கனவே பேன் சூடாக்கி தாங்க நான் வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஆயில் சூடாயிருச்சுங்க. இல்லை கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு உளுந்த பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வத்தல், கொஞ்சோண்டு காயப்பொடி, அப்புறம் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து தாளித்து பாருங்கள். இதுவும் டேஸ்ட்டாக இருக்குங்க சட்னிக்கு. சின்ன வெங்காயமும் பெருங்காயம் போட்டு சட்னியை கொஞ்சம் தாளித்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்களேன், நமக்கு இது நல்லா வதங்கி வந்துச்சுங்க. இப்போ இதை த சட்னியில் நம்ம தாளிச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க. ரெசிபி சிம்பிளாக இருந்தாலும் இன்றைக்கி நான் பண்ண மாதிரி நீங்கள் இந்த தேங்காய் சட்னி இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் தாளிக்கும் போது வெங்காயம் சேர்த்துருக்கேன். அப்புறம் சட்னி அரைக்கும் போது நான் வெங்காயம் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிடுவீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.